ஆம்பூர் அருகே மணல் குவாரியில் விதிக்கப்பட்டுள்ள தடையை மீறி மணல் அள்ளப்படுவதை எதிர்த்த கிராம மக்களை குவாரி பொறுப்பாளர்கள் தாக்க முயன்றுள்ளனர். வேலூர் மாவட்டம் தோட்டாளம் பாலாற்று பகுதியில் கிராம மக்களின் எதிர்ப்பையும் மீறி மணல் குவாரி இயங்கி வருகிறது. அங்கு விதிகளை மீறி அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளப்படுவதாக வந்த புகாரை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் குவாரிக்கு இடைக்கால தடை விதித்தது. ஆனால் தடையை மீறி மீண்டும் அங்கு மணல் அள்ளப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை தடுக்கச் சென்ற கிராம மக்கள் மீது குவாரியில் உள்ளவர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மக்கள் வந்து நின்று இருந்தோம். நாங்கள் யார் அங்கே வந்து இது பண்ணோம், அவதூறான வார்த்தைகளை பேசி பெண்களை வந்து மானபங்கம் செய்து மக்களை வந்து அடிக்க முன் வருகிறார்கள். இது சின்னத்தோட்டாளம் கிராமத்தை சேர்ந்த ஒரு பதினைந்து நபர்கள். அவர்களை வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடமே இவர்களை பற்றி நாங்கள் குறித்துள்ளோம். அவர்களால் தான் இந்த ஏரியாவிலே இது பிரச்சனை ஏற்படுகிறது. இதே போல் சமூக ஆர்வலர் ஒருவரும் இந்த பகுதியிலே கொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து இதே மாதிரி நீர் பிரச்சனைக்காக. எனவே சட்ட ஒழுங்கு வந்து இந்த துறையில வந்து இந்த இந்த பகுதியில் வந்து மிகவும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.